வணக்கம் மக்களே. தமிழக வரலாற்றில் பிற்கால சோழர் காலம் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். ஏறத்தாழ கடந்த 5 நூற்றாண்டுகளாக புகழ் மங்கி தாழ்ந்து கிடந்த சோழர்கள் மறுமலர்ச்சி பெற்று விழித்தெழுந்ததற்கு பிற்கால சோழராட்சியே காரணமாகும். பல்லவர்கள் 9ஆம் நூற்றாண்டில் வலிமை குன்றியதால் சோழர்கள் தஞ்சையை கைப்பற்ற காலம் கருதியிருந்தனர். இப்பொன்னான வாய்ப்பினை பயன்படுத்தி முத்தரையரை வென்று தஞ்சையை கைப்பற்றி சோழர்களின் இழந்த நிலத்தை மீட்ட பெருமை விஜயாலய சோழரையே சாரும். விஜயாலய சோழர் ஆட்சி கிபி 846 முதல் கிபி 881 வரை செல்வ செழிப்பாக இருந்தது. இவர் பிறந்தது ஒற்றியூர் என்று அழைக்கப்படும் தற்போதுள்ள திருவொற்றியூர் ஆகும். கிபி 9ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் பழையாறை பகுதியை சோழர்களும் தஞ்சை பகுதியை முத்தரையர்களும் பல்லவ பேரரசுக்குட்பட்ட குறுநில மன்னர்களாக ஆண்டு வந்தனர். சோழர் தலைவனான விஜயாலய சோழர் தனது ஆதிக்கத்தினை தஞ்சையின் மீது செலுத்த பேரார்வம் கொண்டார். அதே சமயத்தில் தஞ்சை பகுதியை விடேல்விடுகு முத்தரையர் குவாவன் சாத்தன் மகன் சாத்தன் பழியிழலி ஆண்டு வந்தார். சாத்தன் பழியிழலி தன் முன்னோர்களைப் போல் பெரும் பிடுகு, விடேல் விடுகு, மார்பிடுகு போன்ற விருதுகளை சூட்டிக் கொள்ளவில்லை. ஆதலால் இவர் பல்லவரின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்று தனித்தாண்டிருக்க வேண்டும் என்பதனை உணர முடிகிறது. இக்கருத்தினை நார்த்தாமலை கல்வெட்டினாலும் அறியலாம். விஜயாலய சோழர் சாத்தன் பழியிலியை வென்று தஞ்சையை கைப்பற்றி அதனை தனது தலைநகராக்கி சோழ அரசினை நிறுவினார். இவர் கடை சங்க காலத்தின் சோணாட்டினை ஆண்ட கிள்ளிவளவன், கரிகாலன், கோப்பெருஞ்சோழன், கோச்செங்கணான் ஆகிய சோழர் மரபில் தோன்றியவன் என்பதை அன்பில், ஆனைமங்கலம், திருவாலங்காட்டு செப்பேடுகளும் கன்னியாகுமரி கல்வெட்டுகளும் கூறுகின்றன. இவர் கடை சங்க சோழரின் வழித்தோன்றல் என்பதை மூவருலா, கலிங்கத்து பரணி ஆகிய நூல்களினாலும் அறியலாம். விஜயாலய சோழர் பரகேசரி பட்டத்துடன் அரியணை ஏறியதாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. ராசகேசரி, பரகேசரி என்ற பெயருடைய இப்பெருஞ்சோழ மன்னர்கள் முற்காலத்தில் ஆட்சி புரிந்ததாக கரந்தை செப்பேடுகள் சான்று பகிர்கின்றன. பண்டை கால மக்களிடையே இவ்விருவரின் பெயர்களும் நல்ல செல்வாக்கினை பெற்றிருந்தன. பண்டை காலத்தில் வாழ்ந்த மக்கள் தங்கள் முன்னோர்களின் பெயரினை தங்கள் குழந்தைகளுக்கு சூட்டி மகிழ்ந்தனர். அதில் பெருமையும் கொண்டனர். தம் முன்னோர்களின் மீது பெருமதிப்பு வைத்திருந்த பிற்கால சோழர்கள் தங்கள் பெயர்களுக்கு முன்னர் ராசகேசரி, பரகேசரி என்ற பட்டங்களை ஒருவர் பின் ஒருவராக மாறி மாறி புனைந்து கொள்வது வழக்கமாயிற்று.
தந்தை ராசகேசரி பட்டம் புனைந்து கொண்டால் மகன் பரகேசரி பட்டத்தினை புனைந்து கொள்வான். இதனால் இம்மன்னனுக்கு பின் இன்னவன் ஆண்டான் என்னும் முறைமையும் மரபு தொடர்ச்சியும் இனிது விளங்குகின்றன. இவை ஆராய்ச்சியாளர்களுக்கும் வரலாறு கற்போருக்கும் பெருந்துணை புரிகின்றன. பரகேசரி விஜயாலய சோழர் ஏறத்தாழ 35 ஆண்டுகள் ஆண்டார். இவர் சோழ பேரரசை உருவாக்கிய முதல்வராவதால் தனது பேரரசை நிலைநாட்ட பகைவர்களுடன் இடைவிடாது போர் பல செய்ய வேண்டியதாயிற்று. விழும் புண் படாத நாட்களை வீண் நாட்களாக கருதிய மாவீரன் விஜயாலய சோழர். இவர் தனது மேனியில் 96 விழுப்புண்களை பெற்றிருந்தார். புண்கொண்டு வென்ற புரவலன் என மூவருலாவும் இவரை சிறப்பித்துள்ளது. வடபுலத்திலிருந்து பல்லவர்களுக்கும் தென்புலத்திலிருந்து பாண்டியர்களுக்கும் தமிழகத்தில் தம் ஆதிக்கத்தை நிறுவும் நோக்கத்தோடு கிபி 854ஆம் ஆண்டில் நடைபெற்ற குடமூக்கு போரிலும் கிபி 862ஆம் ஆண்டில் நடைபெற்ற அரிசிலாற்றங்கரை போரிலும் விஜயாலயன் பல்லவர்களுக்கு துணை புரிந்திருக்க வேண்டும் என்று வரலாற்றறிஞர்கள் கருதுகின்றனர். கிபி 871இல் விஜயாலயன் தன் மகன் முதலாம் ஆதித்தனுக்கு இளவரசு பட்டம் சூட்டினார். கிபி 880இல் திருப்புறம்பியத்தில் பல்லவர்களுக்கும் வரகுண பாண்டியனுக்கும் நிகழ்ந்த போரில் விஜயாலயன் மகன் முதலாம் ஆதித்தன் பல்லவர்களுக்கு துணை புரிந்தான். இரு திறத்தாரும் கடும் போர் புரிந்தனர். குருதியாறு ஓடிற்று. இக்குருதி பெருக்கை தாங்கிய இடம் இன்றும் உதிரப்பட்டி என்னும் பெயரால் அழைக்கப்படுகிறது. ஆதித்தன் தன் பேராண்மையை நிலைநாட்டி வெற்றி பெற்று சோழர் புகழை நிறுவினான். சோழர் வரலாற்றில் மட்டுமின்றி தமிழக வரலாற்றிலும் திருப்புறம்பிய போர் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இப்போர் தமிழக வரலாற்றில் ஒரு புதிய காலகட்டத்தை உருவாக்கி வரலாற்று முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இப்போர் பாண்டியன் நெடுஞ்செழியன் வென்ற தலையாலங்கான போருடனும் கரிஞார் பெருவளத்தான் வென்ற வெண்ணிப் போருடனும் முகலாய பேரரசை நிறுவிய பாபர் மேற்கொண்ட முதலாம் பாணிப்பட்டு போருடனும் ஆங்கில பேரரசை இந்தியாவில் நிலைநாட்ட ராபர்ட் கிளைவ் செய்த பிளாசி போருடனும் ஒப்புமை கூறத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இப்போரின் விளைவாக சோழர் முடி மன்னராகி சோழமண்டலம் முழுமையையும் தமது பேராண்மைக்கு உட்படுத்தியாளும் பெருவாய்ப்பை பெற்றனர். பாண்டிய பல்லவ மன்னர்களின் ஆதிக்கமும் முடிவுக்கு வந்தது. கடந்த 6 நூற்றாண்டுகளாக மங்கியதோர் நிலவாக காட்சி தந்த சோழராட்சி மீண்டும் செங்கதிர் பரப்பும் வெங்கதிரோன் போல் எழுச்சி பெற்றது. இவ்விதம் விஜயாலயன் சோழர்களின் மறுமலர்ச்சிக்கு வித்திட்டான். இவரை பரகேசரிவருமன் விஜயாலய சோழதேவன் என்று திருவாலாங்காட்டு செப்பேடு குறிப்பிடுகிறது. சென்ற இடமெல்லாம் செருவென்று வெற்றி வீரனாக திகழ்ந்ததால் இவன் விஜயாலயன் என்ற பெயர் பெற்றிருக்க வேண்டும். வீரமிக்க தமிழ் மன்னர்களின் அறம் சார்ந்த ஆட்சியே ஒரு சரியான நிலையான அரசிற்கு சாட்சியாக இன்றும் அமைந்துள்ளது. தமிழர் புகழ் ஓங்க தமிழர் வரலாறு போற்றுவோம். தொடரும் தமிழ் மன்னர்களின் வரலாற்று பயணம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழர் வாழ்வியல். நன்றி.